இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். ஜப்பான் தேசத்தின் வடகோடியில் உள்ள ஒரு தீவில் குளிர்காலத்தில் பனி மிகவும் அதிகமாக பெய்து வீடுகளையெல்லாம் மூடிவிடும். அழிவு ஏராளமாயிருக்கும். தாங்க முடியாத குளிரினால் ஜனங்கள் தத்தளிப்பார்கள். அந்த துயரத்தை மேற்கொள்ள ஜப்பானியர்கள் அந்த தீவில் பனி திருவிழாவை கொண்டாடும்படி தீர்மானித்தார்கள். பெரிய பனிக்கட்டி பாறைகளை உடைத்து உடைந்த துண்டுகளை கொண்டு மாளிகைகளையும் வீடுகளையும் கண்காட்சி பொருளாக உருவாக்கினார்கள். திறமையோடு பனிக்கட்டியிலே யானை, குதிரை, புலி, சிங்கம் போன்ற சிற்பங்களை செதுக்கி சிறந்த உருவத்திற்கு பரிசளித்தார்கள். தெருவெங்கும் நெருப்பு மூட்டி நடனமாடினார்கள். பாடல்களை உற்சாகமாக பாடினார்கள். உறைபனியினால் ஏற்பட்ட வேதனையை திருவிழா கொண்டாடி மேற்கொண்டார்கள். ஆம், என கருமையானவர்களே, எப்பக்கமும் பாடுகளும் சோதனைகளும் துக்கங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது உங்கள் பலவீனத்தில் பலன் கொள்ளும்படி துதியின் திருவிழாவை ஏற்படுத்துங்கள். பூமியில் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி நடக்கும் அதே வேளையிலே மத்திய ஆகாயத்திலே கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு பெரிய திருவிழாவை ஏற்படுத்தி இருக்கிறார். அது ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண திருவிழா. அதற்கு இயேசு கிறிஸ்துதாமே மணவாளனாக இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, உலகத்தின் வேலைகளை செய்வதற்கும் உழைப்பதற்கும் சரீரத்தில் பலன் தேவை. பரிசுத்தமாய் வாழுவதற்கு ஆத்துமாவிலே பலன் தேவை. கர்த்தரோடு இணைந்து வெற்றியான கிறிஸ்தவ ஜீவியம் செய்வதற்கும் சோதனைகளில் ஜெயம் கொள்ளுவதற்கும் ஆவியின் பலன் தேவை. எனவே ஆவியின் பலனை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்தினாலே செய்த அரிய பெரிய காரியங்களை காண்கிறோம். விசுவாசத்தினாலே அவர்கள் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள். ஆம், வேதத்தின் பரிசுத்தவான்களை பலப்படுத்தினவர் இன்று உங்களிடம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வாக்களிக்கிறார். கர்த்தர் பேரில் வைக்கிற விசுவாசம் உங்களை பலப்படுத்தும். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த போது அவரது வீடே ஒரு திருவிழா கோலம் கொண்டிருக்கும். வாக்குத்தத்தத்தின் மைந்தன் பிறந்ததினாலே ஆடல் பாடல் துதி ஸ்தோத்திரங்கள் அந்த வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்பியிருக்கும். ஆம், விசுவாசத்திற்கு மாபெரும் வல்லமை உண்டு. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருந்தால் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் அதை காட்டிலும் பெரிய காரியங்களை கர்த்தருடைய பலத்தால் சாதிக்க முடியும். தேவனை நூற்றுக்கு நூறு முற்றிலுமாக சார்ந்து கொண்டால் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்ற வசனத்தின்படி உங்களுடைய பலவீனத்தில் தேவனுடைய பலன் வெளிப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாட்களில் உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் உம்மை சார்ந்து கொண்டு கர்த்தாவே சோதனைகளிலே கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே ஜெயத்தை பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது எங்களுடைய பலன் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. பாடுகளை மேற்கொள்வதற்கு அப்பா ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.